2016ஆம் ஆண்டிற்கு பின்னரே வேப் எனப்படும் மின்னியல் சிகரெட்டுகளின் புழக்கம் நாட்டில் தலை தூக்க தொடங்கியது. 2017ஆம் ஆண்டில் சுகாதார அமைச்சு வெளியிட்ட தரவின்படி 13 முதல் 17 வயதுக்குட்பட்ட 17 விழுக்காட்டு மாணவர்களும் பதின்ம வயதினரும் வேப் புகைக்கும் பழக்கத்திற்கு ஆளாகி இருந்ததாக கூறியது. ஆனால் இன்றோ அந்த எண்ணிக்கை பன்மடங்காக அதிகரித்துள்ளதாக சிகாமட் நாடாளுமன்ற உறுப்பினர் யுனேஸ்வரன் ராமராஜ் தெரிவித்தார். நிக்கோட்டின் ரசாயன கலவை கொண்ட மின்னியல் சிகரெட்டின் பயன்பாட்டை அரசாங்கம், குறிப்பாக சுகாதார அமைச்சு இப்போது தொடங்கி தடை செய்ய தவறினால் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களின் ஆரோக்கியத்தையும் எதிர்காலத்தையும் அது சீர்குலைத்துவிடும் என்று அவர் நினைவுறுத்தினார். மின்னியல் சிகரெட் புகைக்கும் பழக்கம் உலகளவில் காணப்பட்டாலும் ஆசியானை பொறுத்தவரையில் மற்ற நாடுகளை காட்டிலும் மலேசியாவில் அதற்கு அதிக தளர்வு இருப்பதாக தெரிகிறது. மின்னியல் சிகரெட் மட்டுமின்றி 16,000க்கும் மேற்பட்ட அதன் சுவைகளை பொதுவில் வெளிப்படையாக விற்பனை செய்வது மற்றும் விளம்பரப்படுத்துவது ஆகியவை அக்கூற்றை நிரூபிப்பதாக யுனேஸ்வரன் கூறினார்.
நம்ம பார்க்கும் பொழுது இந்த நிக்கோட்டின் வந்து இப்போ வந்து இந்த அக்தா கராச்சுனான் கீழே வந்து கண்ட்ரோல் பண்ணல. அதனால என்ன ஆகுதுன்னு சொன்னா நிக்கோட்டின் வந்து எங்க வேணாலும் ப்ராசஸ் பண்ண முடியும். இந்த நிக்கோட்டின் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா ஒரு வகையான பிரெயின் கெமிஸ்ட்ரி அது மாற்றக்கூடிய தன்மை உண்டு. இந்த நச்சுத்தன்மை வந்து பிரெயின் கெமிஸ்ட்ரியை மாற்றும் பொழுது அவங்களுக்கு இந்த என்சைட்டி, டிப்ரெஷன்ஸ் இது வந்து அதிகமாக ஒரு கால அளவில் அவங்க வந்து கடந்து போறாங்க. இது அதிகமாக பாதிக்கப்படுறது பார்க்கும் பொழுது இந்த இளைஞர்கள் குறிப்பாக இந்த 13 வயசுக்கு மேல இருந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இதனால வந்து நம்ம பார்க்கும்பொழுது வருகின்ற தலைமுறையை நம்ம காப்பாற்ற முடியாம ஒரு சூழலுக்குள்ள நம்ம போயிடும்.
2023ஆம் ஆண்டில் மட்டும் மின்னியல் சிகரெட் பயன்பாட்டினால் 1200க்கும் அதிகமானோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் WHO தெரிவித்திருந்தது. அதிலும் ஒவ்வாமை, நச்சு மற்றும் கடுமையான நுரையீரல் பாதிப்பு ஆகியவை முதன்மையில் இருப்பதாகவும் அந்நிறுவனம் கூறியது. மலேசியாவிலும் இந்நிலைமை, குறிப்பாக பொது சுகாதாரம் பாதிக்காமல் இருக்க மின்னியல் சிகரெட் பயன்பாட்டை உடனடியாக முடக்கும் முயற்சிகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
இப்பொழுது வந்து ஒரு 5 மாநிலத்துல தடை செய்திருக்கிறார்கள். 2 மாநிலம் வந்து அதை தடை செய்யறதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இப்ப சமீபத்துல சிலாங்கூர் மாநிலத்துல எல்லா பிபித்திலும் வந்து வேப் சம்பந்தப்பட்ட விளம்பரங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அது வந்து முடிவு எடுத்திருக்கிறாங்க. இது ஒரு நல்ல முடிவு. இது வந்து வெறும் மாநிலம் மட்டுங்கள் அல்லாமல் நாடு எங்கிலும் எல்லா மாநிலமும் நாடு முழுவதும் வந்து இந்த வேப் வந்து பேன் பண்ண வேண்டியது இருக்கு.
அதே வேளையில் சில நிறுவனங்கள் மின்னியல் சிகரெட்டுகளின் வடிவத்தையே மாற்றி அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்களைப் போலவும் மிட்டாய்கள் வடிவிலும் அதை உருவாக்கி விற்று வருவதையும் யுனேஸ்வரன் கோடி காட்டினார்.
வேப் வந்து அந்த ஸ்டிக் வந்து விதவிதமா டிசைன் பண்ணிருக்காங்க. சில இது பார்க்க பேன் மாதிரி இருக்கு, பென்சில் மாதிரி இருக்கு. ஸோ பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது.
அப்ப இது வந்து ஒரு வகையான போதை உண்டாக்குது. இது மூலியமா பல போதை பொருட்களுக்கு அவங்க அடிமையாகிறதுக்கும் ஒரு தூண்டுகோலாகவும் இருக்கும் இது.
எனவே வீட்டில் பிள்ளைகள் பயன்படுத்தும் பொருட்களை பெற்றோர் எப்போதுமே கண்காணிக்க வேண்டும் என்றும் அவர் நினைவுறுத்தினார். அதே வேளையில் 2023ஆம் ஆண்டு புகைப்பிடிக்கும் பொருட்கள் கட்டுப்பாட்டு சட்ட மசோதாவில் GEG எனப்படும் புகைப்பிடிக்காத புதிய தலைமுறையை உருவாக்குவதற்கான பிரிவையும் அரசாங்கம் விரைவில் அமல்படுத்த வேண்டும் என்று யுனேஸ்வரன் கேட்டுக்கொண்டார்.